வளர்ந்ததும் அப்படி பேசுவார்கள். ஃப்ளாஷ்பேக்கை நினைப்பேன். சிவகார்த்திகேயனை தாக்கினாரா ஈரோடு மகேஷ்? சிவகார்த்திகேயன் இப்போது ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி படத்திலும் சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்திலும் நடிக்கிறார். இவற்றில் மதராசி படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆகவிருக்கிறது. பராசக்தி படம் அடுத்த வருடம் வரவிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரோடு மகேஷ் பேசிய வீடியோ ஒன்றை வைத்து அவர் சிவகார்த்திகேயனைத்தான் தாக்கி பேசியிருக்கிறார் என சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றன. கோலிவுட்டில் டாப் ஃபைவ் ஹீரோக்கள் வரிசைக்குள் வந்துவிட்டார் சிவகார்த்திகேயன். அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான அமரன் படம்தான் அந்த இடத்தை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. மிகப்பெரிய ஹிட் அடித்த அந்த படம் உலகளவில் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை வசூல் செய்தது. வசூல் ரீதியாக மட்டுமின்றி விமர்சன ரீதியாகவும் அந்த படம் கொண்டாடப்பட்டது. முக்கியமாக சிவகார்த்திகேயனின் பாடி லாங்குவேஜும் நடிப்பும் வேறு ஒரு பரிணாமத்தில் இருந்ததாக கூறினார்கள். அமரன் படத்தின் வெற்றி சிவகார்த்திகேயனின் சம்பளத்தை உயர்த்தி வைத்திருக்கிறது. அதன்படி ஐம்பது கோடி ரூபாய் வரை அவர் சம்பளமாக வாங்குகிறார் என்றும் சொல்லப்படுகின்றது. அமரன் படத்தில் நடித்து முடித்த அவர் அடுத்ததாக ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி படத்தில் நடிக்கிறார். இந்த படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆகவிருக்கின்றது. முருகதாஸ் தொடர்ந்து தோல்வி படங்களாக கொடுத்து வருவதால் இந்த படமாவது வெற்றியடையுமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. மதராசி திரைப்படம் மட்டுமின்றி சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்திலும் நடித்து வருகிறார். இந்த படத்தில் அவருடன் அதர்வா, ரவிமோகன், ஸ்ரீலீலா உள்ளிட்டோர் நடித்து வருகிறார்கள். படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் மும்முரமாக நடந்து வருகிறது. அடுத்த வருடம் ரிலீஸ் ஆகவிருக்கும் இந்த படத்தில் முதலில் சூர்யா தான் நடிப்பதாக இருந்தார். ஆனால் சில காரணங்களினால் அவர் வெளியேற எஸ் கே நடிக்கிறார். இந்த இரண்டு படங்களையும் முடித்த பிறகு அநேகமாக வெங்கட் பிரபு இயக்கத்தில் எஸ் கே நடிப்பதாக இருந்த படத்தின் பணிகள் தொடங்கிவிடும் என்று கருதப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரோடு மகேஷ் பேசியிருக்கும் வீடியோ ஒன்று புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. பன் பட்டர் ஜாம் படத்தின் விழாவில் பேசிய மகேஷ், எல்லோரும் வளரும் வரை நம்மிடம் அண்ணே அண்ணே என்று நன்றாக பேசுவார்கள். பிறகு ப்ரோ என்று சொல்வார்கள். அதற்கு பிறகு நம்மிடமே வந்து எப்படி போகிறது, நீங்கள் எல்லாம் நன்றாக வர வேண்டும் என்று சொல்வார்கள். நான் உடனே பிளாஷ்பேக்கை ஓட்டி பார்ப்பேன். எப்போதுமே நான் அமைதியாக இருப்பேன், அதுதான் நல்லது என்றும் நினைப்பேன். சரி தம்பி, நன்றாக வரட்டும், அவரது உழைப்பு அவர் வருகிறார் என்று நினைத்துக் கொள்வேன் என்று பேசியிருக்கிறார். அவர்கள் வாய் அவர்கள் பேசுகிறார்கள், நாம் எதற்கும் கொந்தளித்து விடக்கூடாது என்று இருப்பேன். அனைத்து சூழ்நிலைகளிலும் மனநிலையை சமநிலையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் வாழ்க்கை எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அப்படி இருந்தால் எந்த டென்ஷனும் இல்லை என்றார். இதனை பார்த்த நெட்டிசன்களோ ஈரோடு மகேஷ் சிவகார்த்திகேயனைத்தான் தாக்கி பேசுகிறாரா என்ற கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதே சமயம் இன்னொரு தரப்பினரோ அவர் எஸ்கேவை சொல்லவில்லை, கவினாக கூட இருக்கலாம் என்றும் கூற ஆரம்பித்திருக்கிறார்கள்.